ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற பெரிய தலைப்பில் கீதையின் ஆத்ம யோகத்தின் மூலம் தேசிய ஒற்றுமை என்ற தலைப்பில் பார்ப்போம். ஒன்று, ஆத்மா யோகிக்கு ஜாதி பேதம் இல்லை. உடல் ரீதியாக தேரோட்டியாக நான் ஆத்மா ஜோதி சொரூபமாக இருக்கிறேன் என்று கருதி நிரந்தரமாக அதே நினைவு, எண்ணம், சிந்தனை மற்றும் மூழ்கிய நிலையில் ஆத்மா மூழ்கியிருப்பதால் உடல் அபிமானத்திலிருந்து விடுதலையாகி எளிதில் ஆத்மா அபிமானியாக ஆகிவிடுகிறார். ஒவ்வொருவரும் தன்னை இந்த தேகம் இல்லை, ஜோதி சொரூபம், பிரகாச சொரூபமாக நினைப்பதால் தேக அபிமானத்தின் ஜாதி பேதங்கள் முடிந்து விடுகின்றன. ஜாதிகள் தேகத்தை குறிப்பிடுபவையாக உள்ளன. தேகம் தனிப்பட்ட வடிவில் அல்லது லட்சணங்களால் அடையாளம் காணப்படுகிறது. தாடி மீசையை அதிகம் விட்டு குடுமி வைப்பவர்களை, தலைப்பாக அணிப்பவர்களை சீக்கியர்கள் என்றும், இதேபோல் தாடி மீசை எடுத்துவிட்டு தலையில் தொப்பி, கழுத்தில் டை மற்றும் கோட் சூட் அணிந்தவரை கிறிஸ்தவர்கள் என்றும், குடுமி மீசை எடுத்துவிட்டு தாடி வளர்த்து பைஜாமா குர்தா அணிபவரை முஸ்லீம் என்றும் அணி அழைக்கிறோம். இதேபோல் பெரிய குடுமி வைத்து நெற்றியில் நீல திலகம் இருந்தால் அவர்களை பைணவர் என்றும், நெற்றியில் அகலமான நாமம் இருந்தால், கழுத்தில் சிவலிங்கம் இருந்தால் வீரசைவர்கள் என்றும் கூறுகிறோம். இவை அனைத்தும் தேகத்தின் வேஷம் மற்றும் லட்சணங்களால் ஆக்கப்பட்ட ஜாதிகளாகும். இதனால் இவர்களை அடையாளம் காண முடிகிறது. இவை அனைத்தும் தேகத்தின் ஜாதிகள். ஆனால் தேகத்தில் பிரவேசமாகி மரணத்தின் பின் தேகத்தை விட்டு செல்லக்கூடிய ஆத்ம ஜோதிக்கு எந்த ஒரு ஜாதியும் இல்லை. அது ஒரு தூய ஜோதியாகும். ஆத்ம ஞானி ஆத்ம யோகிகளுக்கு ஜாதி பேதம் ஒன்றுமில்லை. இரண்டாவது தலைப்பு, ஆத்ம யோகிகளுக்கு நிறவேற்றுமை இல்லை. கருப்பு மற்றும் வெள்ளை இன மக்களிடையே நிறப்போர் உள்ளது. இப்படியே கருப்பு வெறுப்பு வெள் வெள்ளையின் நிறவேற்றுமை உள்ளது. மணமகன் மணமகள் மற்றும் வரதட்சணை கொடுக்கல் வாங்கலில் தோலின் நிறத்திற்குத்தான் முக்கியத்துவம் தருகிறார்கள். ஆத்ம ஞானி ஆத்ம யோகி ஒரு பொழுதும் தோலுக்கு மதிப்பளிப்பதில்லை. தோலை பார்க்கக்கூடியவர்கள் அதை வர்ணித்து கவரக்கூடியவர்களை சக்கிலியன் என்று கூறுகிறார்கள். இதனால் ஆத்ம யோகிகளுக்கு நிறபேதம் இல்லை. நான்காவது, ஆத்ம யோகிகளுக்கு பால் வேறுபாடு இல்லை. மனித சமுதாயத்தில் நடைமுறை வாழ்வில் ஆண் பெண்ணுக்கு சமம், சமத்துவம், ஒரே நிலை, ஒரே மதிப்பு உள்ளது. ஆத்ம யோகிகளுக்கு ஜாதி பேதம் மற்றும் நிறபேதம் எப்படி இல்லையோ அதுபோல் பால் வேறுபாடும் இல்லை. அதனால் அவர்கள் தங்கள் வாழ்வில் சமநிலையுடன், அதாவது சமத்துவத்துடன் சேவை செய்கிறார்கள். அடுத்த தலைப்பு, ஆத்ம யோகிகளுக்கு வயது வேறுபாடு இல்லை. வயதின் ஆதாரத்தால் உடலில் படைப்பில் பரிமாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இளமை பருவத்தில் உடல் உறுப்புகள் சிறியதாக இருப்பதால் ஆத்மாவில் திறமை இருந்த போதிலும் செயல்திறன் இருப்பதில்லை. அதேபோல் முதுமையில் இந்திரியங்கள் பலவீனமாக இருப்பதால் ஆத்மா வேலை செய்வதில் திறனற்று இருக்கிறது. இதை அறிவதால் ஆத்ம யோகி ஆத்மாவின் சுய மதிப்பின் பக்கம் அதிகம் கவனம் செலுத்துகிறான். அதே ஐந்து என்ற தலைப்பில் ஆத்ம யோகிக்கு மொழி பேதம் இல்லை. இந்த பூமியில் நடைமுறைக்கான மொழி இருக்கிறது. உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கான வழி மொழியாகும். ஒவ்வொரு எல்லைக்குள்ளும் ஒவ்வொரு மொழி இருக்கிறது. இது வட்டார மொழி என்று அழைக்கப்படுகிறது. ஆத்ம யோகி பேசும் மொழியை விட உணர்வின் மொழிக்கு அதிகம் முக்கியத்துவம் தருகிறார். இதனால் அவனுக்கு மொழி வேறுபாடு இல்லை. ஆறு, ஆத்ம யோகிக்கு பிரதேச வேறுபாடு இல்லை. ஆத்மா ஞானி தாராள குணமுடையவன், அதாவது பரந்த மனம் உடையவனாக இருக்கிறார். அவருக்கு நிலம், நீர், காற்று, ஆகாயம் மற்றும் பிரகாசத்தின் பயன்பாட்டில் ஏற்படும் தடைகள், எல்லைகள் உள்ளனவே. அவை யோகிக்கு இருப்பதில்லை.
அவர் பரந்த மனம் அல்லது சம எண்ணத்துடன் இருக்கிறார். எனவே அவருக்கு பிரதேச வேறுபாடும் இல்லை. ஏழு, ஆத்ம யோகிக்கு மூட நம்பிக்கை இருப்பதில்லை. ஆத்ம யோகி ஜாதி பற்று, சம்பிரதாய பழக்கம், தீண்டாமை, குறுகிய மனோபாவத்திலிருந்து விடுதலையானவர். எட்டு, ஆத்ம யோகி சதா ஆரோக்கியமாக இருக்கிறார். ஆத்ம யோகி மன அழுத்தம், மன பலவீனம், அசைவ உணவு மற்றும் கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை அடைந்த வாழ்வை கொண்டுள்ளதால் சதா ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியாக உள்ளார். ஒன்பது, ஆத்ம யோகி ஜனத்தொகையை பெருக்குவதில்லை. ஆத்ம யோகி புலன்கள் மீது கட்டுப்பாடு வைத்துள்ளார். தூய வாழ்வை மேற்கொண்டுள்ளார். சிறு குடும்பம் சீரான குடும்பம் என்ற தத்துவத்தை கொண்டு வாழ்வை மகிழ்ச்சிகரமாக ஆக்குவதில் வெற்றி பெற்றுள்ளார். பத்து, ஆத்ம யோகியின் மனதில் உயர்வு தாழ்வு எண்ணங்கள் இல்லை. ஆத்ம யோகி ஏழை பணக்காரன், படித்த படிக்காத, உயர்ந்த தாழ்ந்த, தீண்டத்தகுந்த தீண்டத்தகாத பேதங்களை கொண்டோர் அல்ல. கல்வி, இடம், மரியாதை, ஜாதி, உருவம், செல்வம், குலம் போன்ற பொய்யான அகங்காரங்களில் இருந்து விடுதலை பெற்றவர். அறிந்து கொள்ளும் ஆர்வம் கொண்டவர். மெய்யறிவு விஷயத்தில் பரந்த அறிவை இந்த ஞான பெட்டகத்தில் ஜீவாத்மா மற்றும் பரமாத்மாவின் வேறுபாடு, ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ஒற்றுமை மற்றும் சம வேறுபாடுள்ள குறைகள் போன்ற விஷயங்களிலிருந்து பெறலாம். கீதையின் யதார்த்த ஞானத்தால் ஆத்ம யோகி தேசிய ஒற்றுமை, தேசிய நல்லெண்ணம், நட்பு, பரிவு நிறைந்த ஒரு சுகமான உலகை அமைக்க உதவி புரிவதற்கு சதா தயாராக உள்ளார். ஓம் சாந்தி.